எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. எல்லா செல்வங்களையும் பராசக்தி அபிராமி எல்லோருக்கும் தந்தருள வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயம் நடப்பதற்கு ஒரே ஒரு சக்தி நமக்கு தேவை. ஒரு சக்தி, ஒரு பவர். அந்த பவர் இருந்ததுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். அதே துஷ்ட சக்தியாக இருந்தால் ஒரு விஷயத்தை நம்மளால் செயல்படுத்தவே முடியாது. அதே நமக்கு இஷ்ட சக்தியாக இருந்தால் அந்த விஷயத்தை செயல்படுத்த முடியும். இப்போ உதாரணம், ஏதாவது ஒரு வார்த்தையை அம்மா சொன்னால் நமக்கு ரொம்ப கோபமாக இருக்கும், அப்பா சொன்னால் ஆறுதலாக இருக்கும், நண்பர்கள் சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே ஒரு வார்த்தை அம்மா சொன்னால் சூப்பராக இருக்கும், நண்பர்கள் சொன்னால் பிடிக்காது, அப்பா சொன்னால் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் வார்த்தை ஒன்று தான், அது யாருக்கிட்டேருந்து வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதே என்னென்னா, ஏதோ ஒரு பவர், ஏதோ ஒரு சக்தி அந்த நேரத்தில் நம்மளை லைஃப்பை மாற்றி விட்டுரும். காலையில் பொழுது முடிஞ்சு எழுந்திருக்கிறோம், விடியுது. நிறைய பேரோட வாழ்க்கை விடியாமல் கூட போகும். என்னன்னு கேட்டால், நல்லா தான் சார் நினச்சேன், நல்லது தான் சார் நினச்சேன், நான் இது மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு ஈவினிங் சொல்லுவாங்க. நான் சாதாரணமாக தான் சார் இந்த ஃபோனில் பேசினேன், சாதாரணமாக தான் சார் இந்த எஸ்எம்எஸ் அனுப்பினேன், சாதாரணமாக தான் சார் நான் வந்து இந்த விஷயத்தை பார்த்தேன், சாதாரணமாக தான் சார் நான் நடந்தேன், இப்படி போகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்வாங்க. அப்போ நமக்கு சரின்னு பட்டது யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு தவறுன்னு பட்டிருக்கு, அதனால் பிரச்சனை பெருசாக இருக்குது. அப்புறமா அவங்க தவறுன்னு பட்டதுனால நம்ம அதை திருப்பி யோசித்து பார்க்கும்போது செஞ்சிருக்கக்கூடாது, இது என் மேலே தான் மிஸ்டேக்கு அப்படின்னு நம்ம மனசே திருப்பி ஒரு ரவுண்டு நம்மள்கிட்ட சொல்லும். இது மாதிரி ஏன் நமக்கு பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் ஆகுது, நல்ல மனிதர்களை இழக்கிறோம், நமக்கு நடக்கிற ஏன் வா விஷயங்களுக்கு நாமே ஜபாத் வேற ஆகிறோம், பொறுப்பாகிறோம். ஆனால் எடுத்த உடனே அது நமக்கு நம்மளுக்கு தான் நாம் பொறுப்புன்னு நமக்கு தோணாது, எல்லாமே சரியாக பட்டிருக்கும், பிறகுதான் அது பொறுப்பாக இருக்கும். இது எப்படி? நாம் தான் ஒரே ஆள் தானே, நம்ம என்ன டபுள் கே கேரக்டராக நடிக்கிறோம்? நம்ம ஒரு படத்துலலாம் நடிக்கிற மாதிரி டபுள் ஆக்ஷன் அதெல்லாம் இல்லையே. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறோம், கரெக்டாக இருக்குது. அதே இன்னொரு விஷயத்தை ஏற்றுக்க முடியல இன்னொரு நேரத்தில், அப்புறம் திருப்பி நமக்குள்ளே நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இப்படியே பல பிரச்சனைகளை சந்தித்து பல விஷயங்களை இழந்து நல்ல நேரத்தில் கை கூடுற நேரத்தில் வார்த்தையை விட்டு வகையாக சிக்கினவங்க எத்தனை பேர் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணியிருக்கிறோம்.
உடனே நம்ம என்ன பண்ணுவோம், என்ன ஆச்சுன்னே தெரியல சார், இனிமேல் இந்த பொழப்பே வேணாம். தொழிலை வெறுக்கிறவங்க உண்டு, குடும்பத்தை வெறுக்கிறவங்க உண்டு, தன்னை அனாதை போல் பாவித்து கொள்ளக்கூடியவர்களும் உண்டு. இனிமே இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த உதவியுமே செய்யக்கூடாது, நான் இப்படி நினச்சி அதை செய்யலை அப்படின்னு நம்மளை நாமளே திட்டமிடுறதுன்னு கூட தெரியாமல் குழம்பி நிற்போம். இதுக்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான், ஏதோ ஒரு சக்தி கிரகத்துடைய தன்மை நம்மளை மாற்றுது. அப்படி எந்த கிரகம் நமக்கு சாதகமாக இருந்தால், எந்தெந்த கிரகம் சாதகமாக இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும், எந்தெந்த கிரகம் சாதகமாக இல்லைன்னா நாம் வாயை பொத்தின்னு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கணும். எந்த கிரகம் சாதகமாக இருந்தால் நாம் பேசுகிறதெல்லாம் ஓகே ஆகும், எந்த கிரகம் சாதகமாக இல்லைன்னா நம்ம பேசுகிறதெல்லாம் ஆப்போசிட் ஆகும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரக மாற்றங்கள் ஏற்படும். நல்லா கவனிங்க. அடுத்தது அதுக்கு என்ன பரிகாரம் பார்க்கலாமா? வாங்க. நம்ம போடுற கணக்கு சில நேரத்தில் தப்பாகுதுன்னா அதுக்கு சில நட்சத்திரங்கள் காரணம். அப்போ சில நட்சத்திரத்தன்னைக்கு சில காரியத்தை செய்யவே கூடாது. அதே நேரத்தில் சில கிழமையிலையும் செய்யக்கூடாது. சில நட்சத்திரத்தன்னைக்கு ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா உங்கள் நீங்கள் சொல்லுவாங்கள்ல, கரணம் தப்புனா மரணம் அப்படின்வாங்க. த தலைக்கு மிஞ்சினது தான் தர்மம் அப்படின்வாங்க. நமக்கு மிஞ்சினது தான் நம்ம தலை இருக்கு இல்லைங்களா, நமக்கு என்ன வேணுமோ அதுக்கு பிறகு தான் தர்மம் பண்ணணும். கரணம் தப்புனா மரணம் அப்படின்வாங்க. அப்போ என்னென்னா, இந்த கிரகங்களும் நட்சத்திரங்களும் நமக்கு நன்மைகளை கொடுக்கறது, தீமைகளையும் கொடுக்கறது. சில நட்சத்திரம் ஒத்து வராது. அந்த நட்சத்திரத்தில் போய் நம்ம போய் இறங்கிக்கிட்டு எனக்கு அது நடக்கலையே இது நடக்கலையேன்னு வருத்தப்படுறதை விட அந்த நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை செய்யாமல் இருக்கிறது நல்லது. அந்த நட்சத்திரக்காரர்களோடு நம்ம டச்சப் வச்சுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இதை நான் இப்படி எளிமையாக நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ எந்த நட்சத்திரம் உங்களுக்கு செட் ஆகாது? ஆறு நட்சத்திரம் செட் ஆகாது விருச்சக ராசிக்கு. ஆறு நட்சத்திரம் செட் ஆகாது. அதே உங்கள் ஜென்ம நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, விசாகம், கேட்டை, அனுஷம், இதெல்லாம் உங்களுக்கு பெஸ்ட்டாக தூக்கிட்டு போயிடும். அதை விட மூணு நட்சத்திரங்கள் இன்னும் பெஸ்ட்டாக இருக்குது. அது என்னங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போதைக்கு ஆறு நட்சத்திரம் உங்களுக்கு செட் ஆகாது. அந்த ஆறு நட்சத்திரக்காரர்களோட பழகிறதும் உங்களுக்கு செட் ஆகாது. அப்போ இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் எந்த காரியங்களும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லித்தரேன். அந்த நட்சத்திரக்காரர்களோட பழகினா என்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறேன். அதில் இப்போ என்னென்னா, உங்கள் ராசிக்கு நான் மூணாவது வீட்டில் செவ்வாய், இந்த பிளட்டு ரிலேஷன்ஷிப்போடு இருக்கிற பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும்.
இரத்த உறவுகளோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இரத்த உறவுகளால் ஏற்பட்ட, அதாவது ஒரு முடிவு கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி நாலாவது வீட்டில் புதன், சுக்கிரன், ராகு சம்பந்தப்படும் போது இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற இடம் மாற்றங்கள், பண வரவுகள், புத்திசாலித்தனங்கள், ஒருத்தவாளை எப்படி ஜெயிக்கணுங்கிறதுக்கு பிளான் போட்டிங்கன்னா அந்த பிளானில் வெற்றி, இதெல்லாம் இப்போ கிடைக்க போகுது. ஸோ இப்போ நல்ல பிளான் போடுங்க. அந்த எந்த பிளான் போடணும்னாலும் இந்த ஆறு நட்சத்திரத்தில் பிளானை போட்டுறாதீங்க. ஆறு நட்சத்திரக்காரர்களோடு இப்போ தொடர்பு வச்சுக்காதீங்க. அப்படி என்ன ஆறு நட்சத்திரம் அப்படின்னா, முதல்ல ரோகிணி நட்சத்திரம் விருச்சக ராசிக்கு செட் ஆகாது. நீங்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்களோட பழகுறீங்கன்னா அவங்க முடிவு எடுத்துருவாங்க, வேஸ்ட்டு நீங்கள் எடுக்கிற முடிவு. அதனால் அவங்கள பேச்சு தான் நீங்கள் கேட்கணும். ஹஸ்த நட்சத்திரக்காரர்களோடு செட் ஆகாது. ஹஸ்த நட்சத்திரக்காரர்களோடு செட் ஆனா உங்கள் அவங்களுடைய புத்திசாலித்தனம் தான் வெளிப்படும். நீங்கள் ஒரு டம்மி பீஸாக போயிடுவீங்க. திருவோண நட்சத்திரக்காரர்களோடு செட் ஆகாது. நீங்கள் வந்து உங்களை கைட்டி விட்டுருவாங்க. அப்போ வந்து ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் நட்சத்திரக்காரர்களோடு நீங்கள் பழகுனீங்கன்னா அவங்க மூளையாக செயல்பட்டாலும் அவங்க வெற்றியை எடுத்துப்பாங்க, நீங்கள் டம்மி பீஸாக ஆயிடுவீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ரோகிணி, ஹஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரர்களோடு பழகும்போது பார்த்து பழகுங்க. ஏன்னா உங்களுக்கு அதில் பெரிய சந்தோஷம் இருக்காது, அதில் கெயின் கம்மி, பார்ட்னர்ஷிப்பாக இருந்தால் ரொம்ப கம்மி. நூறு சதவீத லாபத்துக்கு ஒரு அக்ரிமெண்ட்டே போட்டிங்கனாலும் அவங்க நட்டம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த மூணு நட்சத்திரத்தன்னைக்கு ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் அதே மாதிரி தான் நம்ம மனசு அப்படியே அலப்பாஞ்சிக்கினே இருக்கும். திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா மனசு தள்ளாடும், நம்மளை தனியாக என்னடா அது யாரும் நமக்கு ஒத்தே வர மாட்டுறாங்களே அப்படின்னு ஃபீல் ஆகும். அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா செய்யலாமா வேண்டாமா, போகலாமா வேண்டாமான்னு இருதலி கொல்லியாகவே இருப்போம். ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா யார் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் இதே குணத்தை கொண்டு இருக்கிறதுனால இவங்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வதை விட அவர்களை வந்து வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கலாம், இல்லை வேண்டான்னு விட்டுட்டு வரலாம், அதுதான் நல்லது. இல்லை இவர்களோட ஒரு கட்டாயம் நம்ம போக வேண்டிய கட்டாயம் வருது அப்படின்னு சொன்னால் முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. முருகன் மேலே பாரத்தை போட்டுட்டு இறங்குங்க. அடுத்த ஒரு மூணு நட்சத்திரம் அவிட்டம், மிருகசீர்ஷம், சித்திரை. இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் விருச்சக ராசிக்கு செட் ஆகாது. இந்த மூணு நட்சத்திரமும் நமக்கு அதே ஆபத்து தான். அதில் மிருகசீர்ஷ நட்சத்திரம் துர்க்குணத்தை உங்களுக்கு ஏற்படுத்திடுவாங்க. அவங்களால உங்களுக்கு கஷ்டத்தை வந்துடும். அவங்களுடைய சுயரூபத்தை காட்டும்போது உங்களால் தாங்க முடியாது. நீங்கள் உங்களுடைய இமேஜை உடைச்சிடும். நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா அந்த நட்சத்திரத்தில் ஒரு ஆரம்பித்தாலும் அன்றைய தினத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய உண்மை முகம் வெளியில் வரும், உங்களுக்கு கோபமே வராது. அப்படி வர வேண்டிய கட்டாயத்தை அவர்கள் ஏற்படுத்திடுவாங்க, உங்களை மிருகமாக மாற்றிடுவாங்க.
அதனால் பார்த்து இருங்க. அவங்களால பழ அவங்களோட பழகும்போது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த அவிட்டம், மிருகசிரிஷம், சித்திர அவிட்டம், அவிட்டமும் அப்படிதான். உங்களை கீழே இறக்குறதே அவங்களோட வேலையாக இருக்கும். அவிட்டம் உங்களுக்கு செட்டே ஆகாது விருச்சக ராசிக்கு. அதுமாதிரி சித்திரை நட்சத்திரமும் செட்டே ஆகாது. ஏன்னா உங்கள் காலத்தை வந்து அவங்க போட்டு கையில் வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு இடத்துல போய் இருக்கீங்க, அவர் தான் சித்திரை நட்சத்திரம், இதோ போகலாம் இருங்க, இதோ போகலாம் இருங்க அப்படின்னு உட்காரே வச்சுருப்பாங்க. காரியமும் நடக்காது, காலமும் நவராது. நம்ம ஏதாவது சாப்பிடக்கூட முடியாது. அப்போ சோதிப்பாங்க, எங்கடா இப்படியா சோதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அவிட்ட நட்சத்திரக்காரவங்க பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அவங்க அவங்களோட குறைகள் எல்லாம் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது சொல்லும் போது உங்களை ஏளனமாக பார்ப்பாங்க. இந்த விருச்சக ராசிக்காரர்களை ஏளனமாக பார்க்குறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. அதில் இந்த ஆறு நட்சத்திரம் முதலிடத்தில் இருக்கும். ஸோ இந்த ஆறு நட்சத்திரக்காரர்களோடு பேசும்போது பார்த்து பேசுங்க, உண்மையே பேச வேண்டாம். பொய்யா கூட பேசுங்க, தப்பு இல்லை. கஷ்டத்தை பேசுங்க, வருத்தமாக இருங்க. அதுமாரி இந்த ஆறு நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது நமக்கே தெரிஞ்சுக்கிங்க, இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், டவுனாக தான் போகும், நமக்கு வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, நம்ம மனசும் நம்மளுடைய உடம்பும் ஃபிசிக்கல் மென்டலி பாதிக்கப்படுவோங்கிறத தெளிவாக இருந்துக்குங்க. அவசியம் ஏற்பட்டால் மட்டும்தான் இதை பண்ண முடியும். ரொம்ப அவசியம் ஏற்பட்டால் அப்பயும் முருகன் மேலே பாரத்தை போட்டுட்டு செய்யுங்க. விருச்சக ராசி நல்லா இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு உங்களுக்கு வந்து மியூச்சுவல், அதாவது எதிர்கால திட்டங்களை பற்றி பேச வைக்க போகிறாங்க. அதனால் உறவுகள்கிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி கையாளணும் அப்படிங்கிறத பற்றி ஐடியா கொடுக்க போகிறாங்க. அதுவும் இந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்காமல் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே உங்கள் ஜென்ம நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், அனுச நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு விஷயத்தை செய்யும் போது பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கு, சூப்பராக இருக்கிறதுக்கு ஒரு மூணு நட்சத்திரம் இருக்குது. நான் அடுத்த பதிவில் கண்டிப்பாக சொல்கிறேன். நல்லது நடக்கும், தெய்வ பலம் கண்டிப்பாக உண்டாகும் விருச்சக ராசிக்கு.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.